ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். என்னோடய மாடி தோட்டத்தில் 5 கிலோ, 6 கிலோ, 8 கிலோ, 10 கிலோ வரைக்கும் காய் பறிச்சிருக்கேன். மாடி தோட்டம் கீழே எல்லாம் சேர்த்து ஒரு செடி கூட யூஸ் இல்லாமல் எல்லா செடியும் போயிட்டு இருந்தது. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸு, ஒரு செடி ஒரு கீழே ஒரு 2 செடி இருக்குது. அந்த செடி இப்போ தான் தளிர் வந்துட்டுருக்கு. இது பாருங்கள், நல்லா தழிஞ்சு வந்துட்டுருக்கு. இதெல்லாம் இதை பாருங்கள், இப்போ தான் பூ விட்டுருக்கு பாருங்கள். செம்மையாக சூப்பராக சகப்பு கலர் காய் இது. நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நீங்களும் செடி வச்சுக்கோங்க. செடி வச்சு நல்லா பறித்து ஆர்கானிக் உரங்கள் போட்டு தயார் பண்ணுங்கள். நம்ம வந்து நீங்கள் இப்போது தோட்டத்துக்காரங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, நல்லா விளையட்டும்னு சொல்லிட்டு இந்த காய் மேலேயே வந்து மருந்து அடிப்பாங்க. அந்த மருந்து வந்து அதிலே இறங்கி நமக்கு எஃபெக்ட்டு என்னென்னா, நம்ம சாப்பிட்டோம்னா நமக்கும் அதோட சைடு எஃபெக்ட்டு தரும். நம்ம வீட்டில் சும்மா இருக்கிற பெண்கள் இது மாதிரி போட்டு நம்ம யூஸுக்கு நம்மளே யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், வாங்க இது மாதிரி செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது பறிச்சிக்கலாம் அந்த காயை. இன்றைக்கி ஒரு காய் மட்டும் பறிப்போம், அந்த காயை அப்புறமா பறிப்போம். 4 கிலோ 5 கிலோ காய் காய்க்கும் இன்றைக்கி இந்த காய். ஓ, எங்கள் பேரன் ஆயா ஆயான்னிட்டே இருக்கான்.